வணக்கம் மக்களே, நான் உங்க car Factory Balamurugan. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, Low budget விலையில ஒரு 20 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற மாதிரி ஒரு 8 சீட் வண்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 8 பேர் கம்ஃபர்டபுளாக போகலாங்க, நிறைய ஸ்பேஸ் இருக்கும். அதே மாதிரி 20 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். 8 சீட்டரில் இந்த அளவு மைலேஜ் கொடுக்குற வண்டி வேறு எந்த பிராண்ட்லேயுமே வராது. அதே மாதிரி 8 பேர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக போகலாம். இப்போ எர்டிகாலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 8 பேர் போகிறது கஷ்டமாக இருக்கும். பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பேபி சீட்டு தான். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது, நிறைய ஸ்பேஸ் இருக்குங்க. நீங்கள் கால்லாம் நல்லா ஃப்ரீயாக வச்சுட்டு போகலாம், அந்தளவு நிறைய ஸ்பேஸ் இருக்கும். ஸோ என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா செவர்லெட் என்ஜாய். ஸோ அது பேருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய ஃபேமிலி என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் அந்த வண்டியோட டிசைன் பண்ணியிருக்காங்க. 2016 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. 1,24,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு 90% அபோவ் தான், பிராண்ட் நியூ கண்டிஷன்ல தான் இருக்கு. எப்படி பார்த்தாலும் ஒரு 35,000 கிலோமீட்டர் நீங்கள் ஓட்டலாம். வண்டியோட இன்டீரியர் நல்லா இருக்கு, எக்ஸ்டீரியர் நல்லா இருக்கு, உங்களுக்கு என்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்கு. வண்டி 100% குவாலிட்டியா இருக்கு. செவர்லெட் பொறுத்த வரைக்கும் அந்த என்ஜின் குவாலிட்டி தான் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ லாங்கில் போனாலும் வண்டியை ஓட்டிக்கிட்டே இருக்கலாம் தான் உங்களுக்கு தோணும். அதே மாதிரி வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 பவர் விண்டோ வந்துடும். Central lock with remote key வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூஃப் ஏசி வந்துடும். அதே மாதிரி லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. செட்டு இருக்குது, எல்லாமே இருக்குது. அதே மாதிரி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங்கில் தான் இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் வசதியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஒரு 1 லட்சம் முன்பணம் கட்டினா போதும், தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா இது திருப்பத்தூர் மாவட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம், வாணியம்பாடி கிருஷ்ணகிரி பக்கத்தில் திருப்பத்தூர் மாவட்டம். திருப்பத்தூர்லேருந்து தருமபுரி போகும்போது அந்த பாலம், ரயில்வே பாலம் ஏறி இறங்கினோடனே லெஃப்ட் சைடு அண்ணா ஸ்டாப்பிங்லேயே இருக்குது. ஸோ நான் வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. நீங்கள் ஒரு கார் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். TN 28ங்க. So Chevrolet Enjoy 8 seater. So முன்னாடி பாருங்கள், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. வண்டி குவாலிட்டியான வண்டிங்க. நல்ல சில்வர் கலர், Low budget விலையில் உங்களுக்கு கிடைக்கும். சில்வர் கலர், நல்ல எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. சூப்பரான எக்ஸ்டீரியர், நல்ல குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா 2 ஓனர் தான். இது வரைக்கும் வெறும் 1,24,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஸோ நீங்கள் டயர்ஸ் பார்த்தாலே தெரியும், ஒரு 90% அபோவ், ஆல்மோஸ்ட் பிராண்ட் நியூ புதுசு. ஒரு 35,000 கிலோமீட்டர் நீங்கள் தாராளமாக ஓட்டலாம். ஸோ எக்ஸ்டீரியர் பாருங்கள், கம்ப்ளீட் எக்ஸ்டீரியர் பாருங்கள், நல்லா இருக்குங்க. சூப்பரான ஒரு எக்ஸ்டீரியர். அப்படியே இன்டீரியர் போகலாம். ஸோ 4 பவர் விண்டோ வந்துடும் உங்களுக்கு. பவர் விண்டோ ஒர்க்கிங் கண்டிஷன் தான், ஆன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்பில்ட்டு செட்டு வந்துடும். சீட் கவர் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஸோ நல்ல ஒரு லெதர் ஷீட் கவர் போட்டிருக்காங்க. 8 பேர் போகிறதுக்கான சூப்பரான வண்டிங்க. நிறைய ஸ்பேஸ் இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே ரூஃப் ஏசி வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். நல்ல ஒரு குவாலிட்டியான இன்டீரியர் டேஷ்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும். Chevrolet enjoy. So வண்டிக்கு உங்களுக்கு ஸ்பேர்லாம் கிடைக்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. பேக் டயருமே பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு தாங்க. நான் 90% சொன்னேன், ஆனால் 4 டயருமே புதுசு. 2 ஓனர் அதான் மெயின். ஸோ இங்கேயுமே உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும், 4 பவர் விண்டோ வந்துடும். பாருங்கள் இந்த ஸ்பேஸ் பாருங்கள், தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். ஸோ 8 பேர் வந்து நீங்கள் இந்த எர்டிகாலாம் போனீங்கன்னா அதில் 7 பேர் கஷ்டப்பட்டுட்டு தான் போகணும். பின்னாடி பேபி சீட்டு மாதிரி தானே. இது பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாதுங்க, பின்னாடியே கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ எல்லார் தலைக்குமே உங்களுக்கு ரூஃப் ஏசி வந்துடும். அதாவது கஷ்டப்பட்டு போக வேண்டியதில்லை. 8 பேர் வந்து ஐயோ கஷ்டப்பட்டுட்டு போகணுமே அப்படிங்கிற மாதிரி இல்லைங்க. நிறைய கம்ஃபர்டபுளாக போகலாம். ஏகப்பட்ட ஸ்பேஸ் இருக்குது. நல்ல ஒரு குவாலிட்டியான இன்டீரியர். ஏற்கனவே சொன்ன மாதிரி 4 டயருமே உங்களுக்கு புதுசு தான். நல்ல சூப்பரான எக்ஸ்டீரியருங்க, அருமையாக இருக்குது. So Chevrolet Enjoy TN 28, Chevrolet Enjoy LD PDC இன்ஜினோட வந்துடும். ஸோ உங்களுக்கு பூட் பார்த்துடலாம். ஸோ பூட் பாருங்க. பொதுவாக 8 சீட்டானாலே உங்களுக்கு பூட்டு கொஞ்சம் சிறுசாக தான் இருக்கும். பட் ஆனால் இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீசெண்டான பூட்டு தான். அப்படியே இன்டீரியர் பாருங்க, என்ன மாதிரி ஒரு இன்டீரியர், சூப்பரான இன்டீரியருங்க. செவர்லெட் பொறுத்த வரைக்கும் அவங்க என்ஜின் குவாலிட்டி சூப்பராக இருக்கும், வேற லெவலில் இருக்கும். எக்ஸ்டீரியர் தரமான எக்ஸ்டீரியருங்க, இன்டீரியர் சூப்பராக இருக்குது. என்ஜின் கண்டிஷன்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த டயருமே 90% அப்போ தான். ஸோ இங்கேயுமே உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. நிறைய ஸ்பேஸ் இருக்குது. அதே மாதிரி அந்த சீட் பாருங்க, நல்லா இருக்குங்க, ஒரு தரமான சீட்டு. ஸோ டிரைவர் கேபின் பார்த்துடலாம். நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க தான் சொல்லணும். ஸோ 4 பவர் விண்டோ ஆப்ஷன் உங்களுக்கு இங்கேயே வந்துடும். ஸோ எல்லாத்துலேயுமே அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி, சீட் கவருக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே அந்த ஒரே கலரில் போட்டிருக்காங்க. 5 speed manual gear box, நல்ல வண்டி. எங்கள் கீ போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். விண்டோ பாருங்கள், பவர் விண்டோ ஆன் பண்ணுங்கள். பவர் விண்டோ பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. அப்படியே கொஞ்சம் வெளியே வந்து ஸோ ஏசி பாருங்கள், ஏசி சும்மா குளு குளுன்னு வருது. வண்டியில் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். வாங்க உங்களுக்கு பேனட் காமிக்கிறேன். இப்போ என்ஜின் கேப் பார்த்துடலாம்.
என்ஜின் பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கணும். சூப்பரான என்ஜினுங்க. 2016 மாடல் வண்டியை சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நிறைய ரைஸ் பண்ணுற பாருங்க. இன்ஜினோட நாய்ஸ் கேட்டிருப்பீங்க. உண்மையிலே என்ஜின் பார்த்தீங்கன்னா பயங்கர குவாலிட்டியாக இருக்குங்க. அந்த வண்டி எடுத்தீங்கன்னா பயங்கர ஒர்த்தாக இருக்கும். இந்த வண்டிக்கு சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா 4,50,000 சொல்கிறாங்க. பைக்கே பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா வந்துருச்சு. 4,50,000 பட்ஜெட்டுக்கு ஒரு டீசல் வண்டி, 8 பேர் போகலாம், 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ வண்டி குவாலிட்டியாக இருக்குது, இன்சூரன்ஸுமே கரண்ட்டில் இருக்குது. 4,50,000 தான். அந்த வண்டிக்கு 1 லட்சம் முன்பணம் கட்டுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ஒர்த்து ஒர்த்து ஒர்த்துங்க. இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 100% ஒர்த்தாக இருக்கும்.